மிக முக்கியமான உரை, கேட்க வேண்டிய உரை.
என்னோட வணக்கம். நான் 9ஆம் கிளாஸ்ல வந்து சேர்ந்தேன். நான்
மைக் வச்சு நல்லா மைக் கொஞ்சம் கீழே இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் 9ஆம் கிளாஸில் வந்து சேர்ந்தேன். நான் ஸ்கூல் சேர்ந்த காரணமே மெயினானது படிக்கிறதுக்கு வேண்டி இல்லை. நான் சேர்ந்தது வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வேண்டி தான் சேர்ந்தேன். நான் 2 வருஷம் படிக்காமல் நின்னப்போ எனக்கு படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் சுத்தமாக போயிடுச்சு. அப்புறம் எனக்கு வண்டி மேலே ஓவர் ஆசைங்கிறனால லைசன்ஸ்க்கு வேண்டி தான் நான் ஸ்கூல் சேர்ந்தேன். அப்புறமேலு நான் அப்படியே படிக்கிறப்ப நைன்த்துலலாம் ரொம்பவும் கொழுப்பாக இருந்து சுற்றிட்டு ரொம்பவும் திமிர் பண்ணிட்டு இருந்தேன். அது எனக்கே பிடிக்கல. அப்புறமேலு தான் புரிஞ்சிச்சு. அப்போ எல்லார் மேலேயும் சாருங்க டீச்சருங்க மேலே ரொம்ப வெறுப்பாக இருக்கும் எனக்கு. அவங்க என்ன இப்படி சொல்லிட்டுருக்குறாங்க அப்படின்னு ரொம்ப வெறுப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக தான் புரிஞ்சிச்சு எனக்கு எல்லாம் நல்லது தான் சொல்கிறாங்க அப்படின்னு. என்னோடய கிளாஸில் இருக்கவங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பேரை திட்டியிருக்கிறேன் என் கிளாஸில், ரொம்ப சேட்டை பண்ணுவேன். அதனால் என்னை பிடிக்காதவங்க என் கிளாஸில் ரொம்ப பேர் இருப்பாங்கன்னு தெரியும். இருந்தாலும் எல்லோரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவும் மாறிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரையும் அதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரிஞ்சிச்சு. முக்கியமாக சொல்ல போகணுன்னா எனக்கு மற்ற டீச்சர் சங்கடமாக நினைக்கிறதுக்கு இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தமிழ் சார் தான் பிடிக்கும். அவர் ரொம்பவுமே எனக்கு மோட்டிவேஷனாக தான் பேசுவார். அடிச்சிருக்காங்க, பட் ஆனால் என்னை இது வரைக்கும் திட்டினது கிடையாது. எவ்வளோ நான் இது பண்ணாலும் தமிழ் சார் வந்துட்டு என்கிட்ட எப்படியுமே நல்லா தான் பேசினார். அதனால் அவர் ரொம்ப பிடிக்கும். மற்றபடி எல்லா குழந்தைங்களும் எனக்கு பிடிக்கும்.